வணக்கம், லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா கார்ஸ் பாலா பேசுகிற பாருங்க. இப்போ நம்ம என்ன வண்டி பார்க்க போறோம்? Chevrolet Enjoyங்க. Chevrolet Enjoy diesel வண்டிங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு ரெண்டு ஓனர், ஏசி. இதில் ஆப்ஷன் பாருங்க. A C, power steering, power window, central lock, roof A C எல்லாமே வந்துருங்க. ஏசி ஒர்க்கிங் கூட இருக்கு. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு. ஒரு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டி தரமான வண்டிங்க. டீசல் வண்டி, இன்னைக்கு நல்ல மைலேஜ் கொடுக்கும். இப்போ என்னோட இன்ஜின் கண்டிஷன்லாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிடலாம். ஆல்ரெடி நிறைய வீடியோ பண்ணிருப்போம். இந்த கஸ்டமர் கொஞ்சம் பேமெண்ட் அர்ஜென்ட்னால இது இப்போ விலை குறைச்சி கொடுக்க போகிறோம். ஒன் டே ஆஃபரில் போடுறாங்க. இந்த வண்டி விலை குறைச்சி கொடுக்க போகிறோம். யார் வேணுமோ வந்து எடுத்துக்கோங்க. வண்டி தரமான வண்டி. மூணு முக்கா, மூணு எண்பது, மூணு தொண்ணூறுலாம் சொல்லிட்டு இருந்தாரு. ஒன் டே ஆஃபர் ப்ரைஸ் இந்த வண்டி கொடுக்குறோம். இந்த வண்டி இப்போ ஃபுல் வீடியோ எப்படி இருக்குன்ற வண்டி எல்லாம் திரும்ப காமிக்கிறோம்.
ஸ்டிக் எடுத்துட்டுங்க. ஆயில் அடிக்குதா புகை அடிக்குதான்னு செக் பண்ணிடலாம். நல்லா ரெஸ்ட் பண்ணுப்பா. பாருங்க, இந்த ஆயில் அடிக்கிறது, புகை அடிக்கிறது, செக்கப் இல்லாத வண்டி, சரியில்லாத வண்டி எல்லாம் என்னைக்குமே கொடுக்க மாட்டாங்க. நல்லா தரமா இருக்குங்க. நல்லா தரமா ரேடியோ சர்க்குலேஷன் நல்லா ரேஸ் பண்ணுப்பா. வண்டி பாருங்க, ரேடியோ சர்க்குலேஷன்லாம் பக்கா இருங்க. தெளிவா இருந்தா மட்டும் தான் கொடுப்போம். தெளிவுலாம் எப்பவுமே கொடுக்க மாட்டோம். வண்டி தரமான வண்டி தான் பாலா காசுல கொடுத்துட்டு இருக்கோம். கஸ்டமர் கொஞ்சம் பேமெண்ட் அர்ஜென்ட்டுங்க, உடனே கொஞ்சம் முடிச்சு கொடுங்க சார். ஒன் டே ஆஃபர்ல போடுறாங்க. யார் வேணாலும் வந்து இந்த வண்டி எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். தரமான வண்டி தான் கொடுப்போம். ஒரிஜினாலிட்டி தரம் இல்லைன்னா கொடுக்க மாட்டோம். செம்ம குவாலிட்டியா கொடுத்துட்டு இருக்கோம் வண்டிங்க. தரமான வண்டி தான் கொடுக்குறோம். வண்டி பாருங்க, ஆயில் அடிக்காது, புகடிக்காது, சர்க்கிள் மொத்தமே செக் பண்ணி காமிச்சிட்டோம்.
வண்டி பாருங்க, செம்ம ஒரிஜினாலிட்டிங்க. ஒரிஜினாலிட்டியான வண்டி, தரமான வண்டி, குறைஞ்ச விலையில கொடுக்க போகிறோம். கஸ்டமர் பாருங்க, வண்டி எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. நீங்களே பாருங்க, அந்த டாப்லேருந்து பாருங்க. என்ன டென்ட்டோ கிராச்சஸோ இந்த மாதிரி இது மாதிரி என்ன துரு பிடிச்சது அது மாதிரிலாம் எது மாதிரி இருக்குதான்னு நீங்களே பாருங்க. எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. ஒரு குங்குமம் மெரூன் கலரில் வண்டி செம்ம குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. உள்ளெல்லாம் கம்மியாக பாருங்க. இன்டீரியர்லாம் செம்ம குவாலிட்டியாக இருக்குங்க. செம்ம லக்ஸரியாக இருக்கும். டிவி முதற்கொண்டு, ரூப் ஏசி முதற்கொண்டு, அந்த சீட்டெல்லாம் பாருங்க, செம்ம குவாலிட்டியாக போட்டிருக்காரு. செம்ம லக்ஸரியாக போட்டிருக்காருங்க. பதினெட்டாயிரம் ரூபாய் செலவு பண்ணி போட்டேன்னு சொன்னார். வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு தெளிவாக இருக்கு பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க. உண்மையிலே யாருமே கொடுக்க முடியாது. ரூபேஸ் எல்லாம் பாருங்க, பேக் சீட்டெல்லாம் கூட பாருங்க, இன்ட்ரி எல்லாம் பாருங்க, செம்ம குவாலிட்டியா இருக்கு. இந்த அழுக்கு படிஞ்சது, ரஸ்ட் டஸ்ட் அந்த மாதிரிலாம் கிடையாது. பேக் சீட் எல்லாம் கூட பாருங்க. தாராளமாக ஒன்பது பேர் போகக்கூடிய வண்டிங்க. வண்டி தரமாக இருக்கு. டீசல் வண்டி. வண்டியினுடைய குவாலிட்டி பாருங்க. Chevrolet Enjoyங்க. டீசல் வண்டி. நீங்கள் மார்க்கெட்டில் நாலு லட்ச ரூபாய்க்கு மேலே தான் வித்துட்டு இருக்காங்க எல்லாருமே. நீங்கள் நம்ம ஒன் டே ஆஃபர் ப்ரைஸில் போடுறாங்க. கஸ்டமர் கொஞ்சம் பேமெண்ட் ஆச்சுன்னா ஒன் டே ஆஃபர் ப்ரைஸில் போடுறோம். இந்த வண்டி யார் வேணுமோ அந்த உடனே எடுத்துருங்க. செம்ம குவாலிட்டியாக இருக்குங்க வண்டி. பாருங்க, வண்டியினுடைய ஃபுல் வியூ அப்படியே காமிக்கிற பாருங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் இந்த வண்டி வீடியோ போயிட்டு இருக்கு. வண்டி தரமான வண்டி தான் கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ கஸ்டமர் அப்போ ரேட் எல்லாம் மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்லாம் கேட்டாங்க. அப்போ கொடுக்க மாட்டேன்ட்டாரு கஸ்டமர். கொஞ்சம் பேமெண்ட் அர்ஜென்ட் சார், கொஞ்சம் முடிச்சு கொடுங்கன்னு சொல்லியிருக்காரு. வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது, லக்ஸரியாக இருக்குங்க. தரமாக இருந்தால் மட்டும் தான் கொடுப்போம். நேரில் வந்து பாருங்க.
இந்த வண்டி டீட்டெயில் சொல்லிருப்பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு ரெண்டு ஓனருங்க. A C, power steering, power window, roof A C, central lock எல்லாமே வந்துருங்க. ஒரு லட்சத்தி அறுபத்தி நாலு கிலோமீட்டருக்கு டீசல் வண்டி. ஒன் டே ஆஃபர் பிரைஸுங்க. மூணு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி பிக்சராக கொடுத்தலாம். நேரில் வந்து பாருங்க, யாராலுமே கொடுக்க முடியாது. தாராளமாக நீங்க எங்க வேணா செக் பண்ணிட்டு வந்து பார்க்கலாம். மூணு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துறேன். நேரில் வந்து பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க நான் சொல்றது. ஏசி ஒர்க்கிங் ஓட இருக்கு, இன்சூரன்ஸ் லைவ் இருக்கு. வண்டி தரமான வண்டி, சரியில்லாத வண்டி கிடையாது. வண்டி தரமான வண்டி. மூணு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் பிக்சராக கொடுத்துடலாம். யார் வேணாலும் கால் பண்ணி வந்து எடுத்துக்கோங்க. பாலா கார்ஸ் இருக்கிற பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பார்லாம் இருக்கும். நன்றிங்க.